சூரியகுமார். இன்றைக்கி முக்கிய updates, ரெண்டு updates பார்க்க போகிறோம். இப்போ தான் முத முறையாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸு எடுக்கிறதுக்கு இதுக்கு முன்னே 8 LLR apply பண்ணிட்டு அப்புறம் 8 போட்டு தான் RTO ஆஃபீஸில் போய் 8 போட்டு அப்புறமா தான் டிரைவிங் லைசன்ஸ் கொடுப்பாங்க. அதை வந்து இப்போ தனியார் டிரைவிங் ஸ்கூலுக்கே வந்துட்டு அந்த அதிகாரத்தை கொடுத்துட்ருக்காங்க. அதனால் அங்கேயே தனியார் டிரைவிங் ஸ்கூல்லேயே நீங்கள் 8 போட்டு காட்டிட்டு அவங்களே சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதை வாங்கிக்கிட்டு நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டு. அது ஜூன் 1லேருந்து நடைமுறைக்கு வருது. இது மொதல் அப்டேட்டு. அப்புறம் ரெண்டாவது அப்டேட் பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை. மகளிர் உரிமை தொகை வந்து இப்போ இன்னும் 2,30,000 பெண்களுக்கு வந்து வர வேண்டியுள்ளது. அதுக்கான புதிய விண்ணப்பங்கள் வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம், எலெக்ஷன் டேட்டு ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. புதிய அப்ளிகேஷன் ப்ரொவைட் பண்ணிட்டு கண்டிப்பாக அது ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அதுக்கான வாய்ப்புகள் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. இந்த அப்டேட்டுக்காக தான் இப்படியே போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சூரியகுமார், சூரியன்.